Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வெண்பொங்கல் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸு. எப்பயும் நம்ம வெண்பொங்கல்னாலே பச்சரிசி வச்சுட்டு தான் இன்றைக்கி நம்ம செய்வோம். இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியாக தெனை பொங்கல் வச்சுட்டு தான் நம்ம இன்றைக்கி தெனை வச்சுட்டு தான் இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னொரு சேனல் லஞ்ச் மனல் சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சனை, அதையும் சப்போர்ட்டு பண்ணுங்கள். அதில் நான் lunch menu, dinner recipe, breakfast, one pot and rice இந்த மாதிரிலாம் நான் போட்டிருக்கேங்க. அதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விருப்பப்பட்டால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். அதோட லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கிளாஸ் தினை அரிசி எடுத்திருக்கேங்க. இப்போ அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. தினை எடுத்த அரிசிக்கு கிளாஸுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க, கால் கிளாஸ் அளவுக்கு. அதையும் சேர்த்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இது இப்போ நம்ம ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அரிசி நமக்கு பத்து நிமிஷமாக ஊறிடுச்சுங்க. இப்போ நான் குக்கர் எடுத்துருக்கேன். இப்போ குக்கரில் நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம். தினை அரிசியை சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். குக்கர் மூடிட்டு ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பொங்கலுக்கு நம்ம விசில்லாம் விட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன நீங்கள் சட்னி அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தக்கன எடுத்துக்கோங்க சட்னி அரைச்சி. இப்போ ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு, ரெண்டு மிளகா காரத்துக்கு, ஒரு கருவேப்பிலை, ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், சட்னிக்கு தேவையான உப்பு. இப்போ நமக்கு ப்ரெஷர் போயிடுச்சு, எடுத்துக்கலாம். சட்னியும் அரைச்சி எடுத்துக்கலாம். சரிங்களா? அருமையாக பொங்கல் வந்துடுங்க. இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ நம்ம சட்னியை தாளிச்சுக்கலாம். சட்னிக்கு ஒரு கரண்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு பத்தல் கிள்ளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. தாளிச்சுக்கலாம். அவ்வளோதான். அருமையான இந்த தினை பொங்கலுக்கு தேங்காய் சட்னி ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் அதே கரண்டியில் நம்ம பொங்கலுக்கும் நம்ம தாளிச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன்லேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் இஞ்சி பொடியாக நறுக்குனது, கொஞ்சம் மிளகு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதே இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இறக்க போகும்போது சேர்த்துட்டு கிண்டுனீங்களாக்கு உங்களுக்கு நல்லா வாசனையாக அந்த பொங்கல் நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. எப்படி ஒரே மாதிரி நம்ம பொங்கல்னாலே நம்ம பச்சரிசி இதில் தான் நம்ம பொங்குவோங்க. இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாக ஒரு நாளைக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி தினை பொங்கல் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இந்த அளவுக்கு இருந்தால் நம்ம சாப்பிடும்போது ஓரளவுக்கு அந்த பொங்கல் டெக்ஸ்சர் வருங்க. நீங்கள் ரொம்ப நெகட்டிவாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இந்த அளவுக்குனா நம்ம பொங்கல் இப்படி விழுகணும். பார்த்தீங்களா, அருமையான நல்ல ஹெல்த்தியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம சட்னியும் ரெடி ஆயிடுச்சு, பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே அருமையான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். தினை பொங்கல் ரெசிபி தான் இது. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் நமக்கு சாம்பார் கூட வேணாங்க, சட்னியே போதுங்க. தேங்காய் சட்னிக்கும் அந்த தினை பொங்கலுக்கும் அருமையாக இருக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.